வணக்கம் திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை வட்டம் சீவலப்பேரியில் அமைந்துள்ள அருள்மிகு சீவலப்பேரி சுடலமாட சுவாமி திருக்கோவில் சித்திரை மாத கொடை விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழ்ச்சி விவரங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் பங்குனி மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் ஏப்ரல் பதிமூணு சனிக்கிழமை அன்று மாலை ஆறு மணி அளவில் கொடியலைப்பு தடியங்காய் பழியிடுதல் மாலை ஏழு மணி அளவில் பா மாசான கோணார் என்ற வாலகுரு சன்னியாசி கோணார் கோவிலில் இருந்து சுவாமி வெள்ளி ஆபரணங்கள் எடுத்து கொடியழைத்து வருதல் இரவு பத்து முப்பது மணி அளவில் சுவாமிக்கு வெள்ளி ஆபரணங்கள் சாத்தி அலங்கார தீபாரதனைகள் நடைபெறும் இரவு பதினொன்று முப்பது மணி அளவில் சுவாமி வேட்டைக்கு சென்று வந்து பக்தர்களுக்கு அருள்வாக்கு தந்து ஆசி வழங்குதல் மறுநாள் சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி ஏப்ரல் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு முப்பது மணி அளவில் தாமரபரணி நதிக்கரையிலிருந்து சுவாமிக்கு தீர்த்தம் எடுத்து வருதல் காலை எட்டு மணி அளவில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடைபெறும் காலை பத்து மணி அளவில் அலங்கார தீபாரதனை நண்பகல் பன்னிரண்டு மணி அளவில் சுவாமி வேட்டையாடுதல் பின் திருக்கோவில் சார்பாக ஒரு ஆடு ஒரு பன்றி பலியிடுதல் அதனைத் தொடர்ந்து சுவாமி பக்தர்களுக்கு அருள்வாக்கு தந்து ஆசி வழங்குதல் இரவு பத்து மணி அளவில் அலங்கார தீபாராதனை நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவில் திருக்கோவில் சார்பாக சுவாமிக்கு படையலிட்டு சாம விழா இனிதே நடைபெறும் மேலும் விவரங்களுக்கு அருள்மிகு சீவலபேரி சுடலைமாட சுவாமி திருக்கோவில் கொடை விழா அழைப்புதலில் கொடுக்கப்பட்டுள்ள தொடர்பு எண்ணில் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டு அறிந்து கொள்ளவும் கொடை விழாவை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு சொன்ன அருண் மாதவன் தம்பி ரொம்ப நன்றிகள் கொடைவிழாவிற்கு அனைவரும் வருக அருள்மிகு சீவளபேரி சுடலை மாட சுவாமி மற்றும் பரிவார தெய்வங்களின் அருளை பெறுக நன்றி வணக்கம் இனிய தமிழோடு உங்கள் சிவா